மரக்கன்று ஒரு ஏக்கருக்கு நீங்க 7 அடிக்கு ஒண்ணு போட்டா ஏறக்குறைய ஒரு 500 கன்றுகள் நடவு செய்யலாம். நம்ம வெட்டும் போது ஒட்டு மொத்தமா எல்லாம் ஒரே மாதிரி வளர போதா? அதுல இந்த செடி வச்சா லாபம் நமக்கு அதிகமா கிடைக்குதா? அதுக்குதான் வீரியமான கன்றுகள் தான் நடவு செய்யறது. நாங்களே வளர்த்து கொடுக்கிறோம். லட்சக்கணக்கான கன்றுகள் பசுமை பூமியில இருக்கு. நீங்க நேரடியா வந்து வாங்கிட்டு போக, இதெல்லாம் கொரியர்ல அனுப்ப முடியாது. இப்ப என்ன செய்யறோம்னு சொன்னா 2க்கு 2 குழி எடுக்கிறோம். இந்த பாக்கெட்டை மட்டும் கட் பண்ணி இதை வச்சு இது வரைக்கும் மண்ணு போடும். நேரா ஒரு மூங்கில் குச்சி கட்டுங்க. ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த வேரு தரையில இறங்குற வரை நம்ம பசுமை பூமியில 6 மாத கண்டு முதல் இது ஏறக்குறைய 2 வருடங்கள் பசுமை பூமி வளர்த்து குயிக்கர் மகாகனி என்ற விதத்தில் ஆப்பிரிக்கன் தேக்கு, ரோஸ்வுட்டு, தேங்காய், குமிழ் தேக்கு, கருங்காலி எல்லா மரக்கன்றுகளும் விவசாயிகளுக்காக சலுகை விலையில செல்வ மகள் மரப்பயிர் வளர்ப்பு திட்டம், குயிக்கர் அவதார் மகோக்கலி வளர்ப்பு திட்டம் என்பதை இந்த வீடியோல பதிவு பண்றேன். நன்றி, வணக்கம்.